ஊழல் கட்சிகளான அதிமுக, திமுகவை புறக்கணிக்க வேண்டும் என மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மாற்று அரசியல் எழுச்சி பயணம் என்ற தலைப்பில் சட்டப்பேரவை தேர்தலுக்கான பரப்புரையை மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் கடலூரில் தொடங்கினர். இதில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் ஜி ராமகிருஷ்ணன், இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். திரளான தொண்டர்களுக்கு மத்தியில் பேசிய அவர்கள் அதிமுக, திமுக ஆட்சிகளில் அதிகரித்திருக்கும் ஊழல் மற்றும் மதுவிற்பனையால் தமிழகம் சீரழிந்து விட்டதாக குற்றம் சாட்டினர். ஆட்சிக்கு வந்தால் இரு ஆட்சிகளிலும் கொள்ளையடிக்கப்பட்ட சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என்றும் உறுதியளித்தனர். பாமக முதலமைச்சர் வேட்பாளர் அன்புமணி மீதான ஊழல் புகார் வழக்கையும் குறிப்பிட்ட மக்கள் நலக் கூட்டணி தலைவர்கள் மாற்று அரசியலுக்கு மக்கள் ஆதரவு தர வேண்டும் என்று வலியுறுத்தினர்.
அன்பார்ந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளரும் மக்கள் நல கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளருமான எனது பெருமதிப்பிற்குரிய அண்ணன் வைகோ அவர்களே,
மக்கள் நலக் கூட்டணி தொடர்ந்து நீடிக்கும் என்றும் அவர்கள் உறுதிபட தெரிவித்தனர்.
மக்கள் நல கூட்டணி ஆட்சி அமைக்கும். லோகாயுக்தா சட்டத்தை நாங்கள் அமல்படுத்துவோம். திரட்டப்பட்ட சொத்துக்கள், ஜெயலலிதா திரட்டிய சொத்துக்கள், கோபாலபுரத்தால் திரட்டிய சொத்துக்கள், அங்கே கொள்ளையடித்த அண்ணா திமுக, திமுக மந்திரிமார்கள் அடித்த சொத்துக்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டு மக்கள் சொத்துக்கள் ஆக்கப்படும்.
இரண்டு ஊழல் கட்சிகளில் யாரையும் அனுமதிக்க முடியாது. ஊழலை எது பெருசு சிறுசல்ல. சொல்ல போனால் இங்கே அதிமுக ஊழல் வருகிற போது அது கடந்த திமுக ஆட்சியிலே அது நடந்த ஊழலோட அதிகமான அதிமுக நடைபெறுகிறது. மக்களை கூட்டணி சார்பாக உங்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன், ஊழல் கட்சிகளை விரட்டுவீர்களா? ஊழல் கட்சிகளை விரட்டுவீர்களா? மக்களோட கட்சிகளை விரட்டுவீர்களா? மக்களை கூட்டணி ஆட்சி அமைத்துவீர்களா?
கலைஞரின் மனைவி மீது வழக்கு, மகளின் மீது வழக்கு, பேர பிள்ளைகளின் மீது வழக்கு, கொள்கை பரப்பு செயலாளர் மீது வழக்கு. இது அந்த பக்கம். இந்த பக்கம் திரும்பீர்களானால் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மீதே வழக்கு, 4 ஆண்டு சிறை தண்டனை, 100 கோடி ரூபாய் அபதாரம் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மேல்முறையீட்டில் இருக்கிறது. இரண்டு கட்சி தலைமையின் மீதும் மேலே கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. என்று வேண்டுமானாலும் அவர்கள் தலையில் அது விழத்தான் செய்யும்.
ஒடுக்கப்பட்டவர்கள் வெறும் ஓட்டு போடுகிற கும்பல் அல்ல, சிறுபான்மை மக்கள் வெறும் ஓட்டு போடுகிற கும்பல் அல்ல, உழைக்கிற பாட்டாளி வர்க்கம் வெறும் ஓட்டு போடுகிற கும்பல் அல்ல, ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு சமூகம். எப்படி ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வது? மாற்று அரசியலின் அடிப்படை அதுதான் அடங்கியிருக்கிறது தோழர்களே. கூட்டணி ஆட்சி அமைப்பது மாற்று அரசியலின் அடிப்படை.